வேலைகளுக்காக வேண்டி அவர்கள்
குவைத் நாட்டில் இயங்கி வரும் LB group Lanka boys அனுசரணையில் மதரசா மாணவர்களுக்கு அல் குர்ஆன் வழங்கி வைப்பு. கல்விக்கு கரங்கொடுப்போம் எனும் தொனிப்பொருளின் கீழ் குவைத் நாட்டில் இயங்கி வரும் LB group Lanka boys இம்முறை ரமலான் மாதத்தை முன்னிட்டு மூதூர் கதீப்மார்கள் நலன்புரி சங்கத்தின் வேண்டுகோளுக்கிணங்க மூதூர் பிரதேசத்தில் இயங்கி வரும் 17 குர்ஆன் மதரசாக்களை சேர்ந்த 196 மாணவர்களுக்கான சுமார் 1,50,000 பெறுமதிமிக்க அல் குர்ஆன் கடந்த மார்ச் மாதம் 20ஆம் திகதி மூதூர் ஆனைச்சேரி முஹைதீன் ஜும்மா பள்ளி வாசலில் வைத்து மதரசா மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது 30 ஜுசு குர்ஆன் 90ம், 5 ஜுசு குர்ஆன் 70ம், 1 ஜுசு குர்ஆன் 50ம் மொத்தமாக 196 மதரசா மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது வருகை தராத மாணவர்களது குர்ஆன் அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கும் ஆலிம்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வின் பிரதம அதிதிகளாக LB group Lanka boys நிறுவனத்தின் ஊடக ஒருங்கிணைப்பாளரும் FN media network நிறுவனத்தின் உரிமையாளரும் சக்தி மற்றும் சிரச தொலைக்காட்சியின் குருநாகல் மாவட்ட செய்தியாளரும் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குழும பணிப்பாளர் மற்றும் ஊடக பணிப்பாளரும் முழு இலங்கைக்கான சமாதான நீதவான் மக்களின் மகிந்தன் தேசமானி தேசகீர்த்தி மேன் ஆஃப் the nation 2024 அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் மூலமாக மனித சிறப்பு தங்க விருதினை பெற்ற ஊடகவியலாளர் AWM Fazlan, LB group Lanka boys உறுப்பினரும் சர்வதேச மனித உரிமைகள் இஸ்லாமிய கலாச்சார ஒருங்கிணைப்பாளரும் கண்டி மாவட்ட ஜனாசா நலன்புரி உறுப்பினரும் அசாத் பவுண்டேஷன் மற்றும் குரோபாவின் கண்டி மாவட்ட பிரதி பணிப்பாளருமான SHM Rizwan மற்றும் LB group உறுப்பினரும் சர்வதேச மனித உரிமைகள் பெண்கள் மற்றும் சிறுவர் ஒருங்கிணைப்பாளரும் அசாதின் குருநாகல் மாவட்ட பணிப்பாளரும் அகில இலங்கை ஆசிரிய சங்கத்தின் குருநாகல் மாவட்ட பிரதி பணிப்பாளருமான தேசகீர்த்தி பாத்திமா ருக்சானா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். LB group மூலமாக முன்னெடுக்கப்பட்ட 231வது உதவி திட்டமாக இந்த நிகழ்வு அமையப்பெற்றது. LB group Lanka boys நிறுவனத்தின் அடுத்த 232வது வேலை திட்டமாக ரமலான் மாதத்தில் அல் குர்ஆன் கிராத் முரத்தல் மற்றும் கவிதை சமர் உள்ளிட்ட போட்டி நிகழ்ச்சியில் வெற்றியீட்டிய மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பொலனறுவை கதிர்வல பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
أعوذ بالله.
من الشيطان الرجيم.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஓதுவீராக. நபியே, படைத்த உம் இறைவனின் திருப்பெயர் கொண்டு. உறைந்த இரத்தக்கட்டியிலிருந்து மனிதனை அவன் படைத்தான். ஓதுவீராக. மேலும் உம் இறைவன் எத்தகைய மாபெரும் அருட்கொடையாளனில் அவனே எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதிருந்தவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அவ்வாறன்று மனிதன் வரம்பு மீறி நடக்கின்றான். அவன் தன்னை தன்னிறையுடையவன் என்று கருதி கொண்டதால். ஆனால் திரும்பிச் செல்வது திண்ணமாக உம் இறைவனின் பக்கமே ஆகும்.
உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பணி, சிறந்ததொரு பணி, அல்லாஹு தாலா விரும்புகின்ற நேசிக்கின்ற ஒரு பணி, இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற பணி என்பது மிகப்பெரிய ஒரு பணி. நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உள்ளத்தில் யாருடைய உள்ளத்தில் குர்ஆன் இல்லையோ அவர்களுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது என்பதை சொன்னார்கள். அதே போல ஹாபில்கள் நாளை மறுமையில் குர்ஆனை மனனமிட்ட ஹாபில்களை நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அரசுடைய நிழலுக்கு அழைத்துச் செல்வான். கிரீடம் சூடப்பட்டு மலக்குகளால் அந்த காவில்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அப்படியான ஒரு பணியை ஆரம்பித்து வைப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை இந்த LB group என்கின்ற சகோதரர்கள் செய்திருக்கிறார்கள்.
LB group என்பது லங்கா பாய்ஸ், அதாவது இலங்கையில் பிறந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே வேலை செய்து கஷ்டப்பட்டு உழைத்து அவர்களுக்கு வருகின்ற அந்த சம்பளத்திலே ஒரு பகுதியை இவ்வாறான வேலைகளுக்காக வேண்டி அவர்கள் ஒதுக்கி செலவழித்து செய்து வருகின்றார்கள். இவர்கள் நிறைய வேலைகள் இதை போன்று செய்து வருகின்றார்கள். அதாவது பாடசாலை மாணவர்களுக்காக வேண்டி கல்வி உபகரணங்கள், புத்தக பைகள், அதே போன்று நிறைய இதுவான வேலைகளை செய்து வருகின்றார்கள். அதே போலதான் அதிலே ஒரு முயற்சியாக தான் மூதூர் கத்தீபார் சம்மேளனத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க தங்களது ஊரிலே குர்ஆன் பிரதிகளை கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் உதவி செய்கின்றார்கள்.
அத்தோட இந்த LB group வந்து பல வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு வராங்க. அதே போல் மூதூர்லேயும் மிகவும் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு வந்து மலசல கூட உதவி வேலை திட்டங்களும் இன்னும் சில நாட்களில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அத்தோட பல வேலை திட்டங்கள், பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், பாடசாலை உபகரணங்கள் மற்றும் புத்தக பைகள் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நாங்கள் இந்த முறை வழங்கி வச்சோம். அல்ஹம்துலில்லாஹ். இது அனைத்துக்குமே முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு அஸ்கர் நானா அவங்கள்ட்ட கிடைச்சிச்சு. இதே போல் இந்த குர்ஆன்களை எங்களுக்கு டொனேட் பண்ணவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து துவா செஞ்சுக்கோங்க இந்த புனித ரமலான் மாதத்தில்.
கிட்டத்தட்ட அண்மையில் போன மாதம் ஜனவரி மாதம் தோப்பூர் பிரதேசத்தில் கூட 2 லட்சம் பெரும்பதியான பாடசாலையில் கல்வி கற்கக்கூடிய வறிய குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள், அதே மாதிரி அதற்குரிய பேக்குகள்லாம் வழங்கி வைத்தார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப எங்களுக்கும் இந்த உதவியை செய்த மனம் நிறைந்த இந்த சகோதரர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றி சொல்வதற்கும் அவர்களுக்கு பிரார்த்திப்பதற்கும் நாங்கள் அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
சுவனத்தின் துண்டு நீளம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுகத பூமி, இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், வஹிமலை வஹிமலை செலுத்த நிலம், சலப்புகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம், நஸ்ரும் மினல்லாஹி வஃபாத்துன் கரீபுன்.
குவைத் நாட்டிலிருந்து இதற்காக செலவழித்த கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற சமகாலத்தில் மக்கி மறைந்திருக்கிற ஒரு நூதனமான ஒரு விடயம்தான் இந்த கல்விக்காக கரம் கொடுக்கும் செல்வந்தர்கள் இல்லாமல் தற்பொழுது தவிக்கின்ற காலப்பகுதியில் இந்த LB group மூலமாக வீர நடை போட்டு கொண்டிருக்கும் இந்த LB group உறுப்பினர்களுக்கும் அதற்காக காலம் முழுவதுமாக சேவையாற்றி கொண்டிருக்கும் அத்தனை உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த ஆழ்ந்த மூதூர் மண் சார்பாக ஹத்தீப்மார்கள் சம்மேளனத்தின் சார்பாக ஆழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது சூரத்துர் ரஹ்மானில் ஹல் ஜஸாஉல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். அதனுடைய தெளிவான நேரடி கருத்து தான் மனிதன் செய்கின்ற நலவுக்கு நலவேதான் கூலி. நீங்கள் இந்த LB group மூலமாக மூதிரில் வறுமை கோட்டின் கீழுள்ள இந்த 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சுமார் 1,65,000 பெறுமதியான குர்ஆனை வழங்கி வைக்கிறீர்கள். இது உண்மையிலே இதற்காக யார் யாரெல்லாம் மிக சிரமப்பட்டார்களோ, பணத்தை இறைத்தார்களோ, ஆரோக்கியத்தை செலவழித்தார்களோ, விசேஷமாக எங்களுடைய அழைப்பை ஏற்று பெரிதாக மதித்து அதற்காக சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கிய இங்கே இந்த அறிவித்தல் பலகையில் போடப்பட்டிருக்கிற அஷ்கர் மற்றும் ஃபஸ்லான், அதுபோன்ற ரிஃபாஸ், அது மாதிரி இதில் போடப்பட்டிருக்கிற அத்துணை மனிதர்களுக்கும் நாம் மூதூர் ஹத்தீப்மார் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹுடைய கலாமுக்கு நிறைவாக பணத்தை வாரி இழைத்தார்களோ அவர்களுக்கும் மூதூர் மக்கள், மூதூர் சிறார்கள், மூதூர் மண், இந்த ஆனைச்சேனை மஸ்ஜித் மூதூர் ஹத்தீப்மார்கள் சம்மேளனத்தின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பதுடன் ஆழ்ந்த நன்றிகளையும் அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் சமகாலத்தில் பெண்கள் சமூக சேவையில் ஈடுபடுவது மிக குறைவு, விரல் விட்டு மென்னுவது கஷ்டம். அந்த வகையில் இங்கே ருக்ஷானா என்று சொல்லக்கூடிய இளம் வயது பெண், அந்த மேடம் அவர்களுக்கும் மூதூர் ஹத்தீப்மார் சார்பாக நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதற்காக பணியாற்றி கொண்டிருக்கும் ரிஸ்வான் மௌலவி அவர்களுக்கும் மிக ஆழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். யா அல்லாஹ், எங்களை பொருந்திக் கொள்வாயாக, எங்களுடைய தவறுகளை மன்னித்துருவாயாக, நாம் செய்த குற்றங்கள் தவறுகளை வைத்து சக்கராத்தில் தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு புனித நோக்கத்துக்காக இந்த மஸ்ஜிதில் ஒன்று கூடி சுமார் 200 குர்ஆன்கள் சதகத்துன் ஜாரியாவாக இங்கே இருக்கிற சிறார்களுக்கு வழங்கி வைக்கப்படுகின்றது யா அல்லாஹ். இவைகளுக்காக யார் யாரெல்லாம் உடலால, பொருளால, சதுர உதவியால, ஆரோக்கியத்தால, பணத்தால, வாகனத்தால, அவருடைய சிந்தனை ஆற்றல் ரீதியால், அவருடைய திறமையால எல்லாத்தையும் செலவழித்தார்களோ அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வறுமை இல்லாத செழிப்பான வாழ்க்கையும் கொடுத்தருள்வாயாக. அவைகள் அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், மென்மேலும் இப்படியான கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற நல்ல சமூக சேவை செய்யக்கூடிய பண பலத்தையும் நாவாற்றலையும் பேச்சாற்றலையும் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த LB group என்ற சகோதரர்களுக்கு நிறைவாக வழங்குவாயாக. இவர்கள் யாரையும் வீணாக்கி விடாதே யா அல்லாஹ். இவருடைய சந்ததியை மார்க்கத்துக்கு, தீனுக்கு, சமூகத்துக்கு பணி செய்யக்கூடிய நல்ல திறன் படைத்த கல்வி மான்களாகவும் நல்ல ஒற்றுமை நிறைந்த சகோதரர்களும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அந்த மூதூர் மண்ணுக்கு யா அல்லாஹ் 1,65,000 பெறுமதியான 200க்கும் மேற்பட்ட குர்ஆன் இங்கே வழங்கி வைக்கிறார்கள் யா அல்லாஹ். இவைகளை வீணாக்கி விடாதே யா அல்லாஹ். இவைகளுக்காக யார் யாரெல்லாம் என்னென்ன செய்தார்களோ அத்துணையும் பொருந்திக் கொள்வாயாக. எங்களுடைய வருகையை பொருந்திக் கொள்வாயாக. இங்கே யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய சகல நிலைமைகளை சீராக்குவாயாக.